ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம ரவா கிச்சடி செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்குதுங்க. நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு 1/4 கிலோ ஆகிற அளவுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் கேரட் 2, ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம், பச்சை பட்டாணி கொஞ்சங்க, மல்லித்தழை, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சிங்க, 4 பல் பூண்டு, 4 பீன்ஸு, கருவேப்பிலைங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதெல்லாம் கட் பண்ணி நான் எட்டு வந்துடுறேங்க. எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பாருங்க, வானொலி காஞ்சிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாங்க. பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க இதைய. பாருங்கள், சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேங்க. அந்த பச்சை பட்டாணி வேகணுங்க, அதுக்காக தாங்க சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிறது. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற கேரட்டு, பீன்ஸு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இதையும் சேர்த்திட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் மசிகிற அளவுக்கு வதக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, நான் கல்லுப்பு தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. மஞ்சத்தூள் வந்து சிறிதளவு சேர்த்திக்கிறேங்க. நம்ம அதை நல்லா வதக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளை ரவையை சேர்த்து வதக்கலாங்க.
ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கலாங்க தீயாமல். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டேங்க நான். இப்போ சிறிதளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கலாங்க. இப்போ வதங்கினது போதுங்க. நம்ம சுடுதண்ணி வந்து நான் ஒரு 600 மில்லி அளவுக்கு காய வச்சு வச்சுக்கிறேங்க. அதை நான் இப்போ வந்து இதில் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சம் பார்த்து தள்ளி இருந்து ஊற்றணுங்க. பாருங்க, சுடுதண்ணி ஊற்றி நான் கலந்து விட்டுட்டேங்க. சரியாக இருக்குதுங்க தண்ணி. 600 மில்லி தண்ணி 1/4 கிலோ ரவைக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு பாருங்கள், இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் இருந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. நம்ம திறந்து மல்லித்தழை தூவி இறக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சூடாக சுவையான ரவா கிச்சடி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.